ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது கார்போ வெஜி. இந்த கார்போ வெஜி என்கிற மருந்து வயிற்று தொந்தரவுகளை போக்கும், அல்சர் என்று சொல்லக்கூடிய அந்த வியாதியை அறவே போக்கும். அல்சர் எப்படி வருது? மனச்சிக்கல்னால வருது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல நாம் ஆகார சாப்பாடு பழக்க வழக்கங்கள்லாம் வருது. நல்லா தண்ணி போடுறவங்களுக்கு வருது. இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. ஆகவே நாம் இந்த அல்சர் என்று சொல்லக்கூடிய நோய்க்கு கார்போ வெஜி ஒரு முக்கியமான மருந்து. இந்த அல்சர் வந்தவர்களுக்கு பெப்டிக் அல்சர், யூடினல் அல்சர் என்று ரெண்டு வகை உண்டு. எந்த வகை அல்சர் ஆனாலும் ஹோமியோபதி சுகமாக்கும். ஆனால் அதற்கு சிம்டம்ஸ் தான் முக்கியம். அல்சருங்கிற பேர் முக்கியம் கிடையாது. அது எந்த அறிகுறியை உண்டாக்குகிறது. சில பேருக்கு வயிறு பம்முன்னு ஊதிக்கிட்டு திரும்ப குறையும். சில பேர் கேஸ் வாய்வாக போகும். சில பேருக்கு கேஸ் பின்னால் போகும், அபான வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக வாய்வு, அல்சர், உடல் புண், குடல் புண்ணு, அது வந்து வாய் புண்ணு. குடலில் புண் இருந்தால் வாய் புண்ணு வரும். ஆக உடல் உறுப்புகளில் ஜீரண பாதைகளில் எந்த இடத்தில் புண் இருந்தாலும் நான் நினைக்க வேண்டிய மருந்து கார்போ வெஜி. இதை பயன்படுத்தி நீங்கள் அல்சரை முழுமையாக குணமாக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.